யாருன்னே தெரியல. வாழ்க வளமுடன். வாங்க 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 வாங்க, எல்லாரும் வாங்க.
அடி பாவி,
ஸ்ரீகி
வாங்க.
வாழ்க வளமுடன்யா.
உங்களுக்கு
வாழ்க வளமுடன், வெற்றியுடன் வாழ்க, வீரத்துடன் வாழ்க.
லாஸ்ட் டைம் அம்மா எஸ்ன்னு போட்டிருக்கு, எஸ்ன்னு.
கே.
இல்ல, எஸ் இந்த இடத்துல இருக்கு எஸ்.
எஸ். கணேஷ், இது வந்து டெஸ்டிங் லைவு, நைட்டுக்கு தான் ஒரிஜினல் லைவு.
ஸ்ரீகாந்த்.
சரியா? எங்க பாட்டி இருக்காங்க?
யாரு புதுசு புதுசா வருது?
பாட்டி இருக்காங்க. பாட்டி இந்தா இங்கே இருக்கேன். இங்கே வர்றா. எனக்கு வண்டி வந்து கொடுத்துருக்காங்கடா, வண்டி ஓட்ட சொல்லி ஹெல்மெட் எல்லாம் வாங்கி கொடுத்துருக்காங்கடா. போக மாட்டுதுடா, போக மாட்டுதுடா. வண்டி ஓட்ட போகிறேன். ஆ, இது என்னது?
இங்க வண்டி.
KIK கி பாப்பா எப்படி இருக்கு? நல்லா இருக்கு. சூப்பரு. ம் சூப்பர்.
எப்படி எல்லாம் நோட் பண்ணிட்டாங்க பாத்தியா?
சூப்பரா இருக்கு.
குழந்தையெல்லாம் இருக்குன்னு. ஆ?
உங்களுக்கு குழந்தை எங்க? இப்பதானே பிரெக்னண்டாவே இருக்காங்க. தம்பி பாப்பா பிறக்க போகுது. என்ன கொடுமை சார் உங்களோட.
மொத்தம் நாலு பிள்ளைங்க எனக்கு.
ஆமா, நாலு பிள்ளைங்க கிக்கி மாப்பு உள்ள காட்டி கொடுக்கல. வண்டி ஓட்டவா? வண்டி ஓட்டவா?
எப்படி ஓட்டுவ?
சரி. சரன்னு இப்படி பிடிச்சோன்னே அது பறக்குதுடா. ஐயோ, எங்கிட்ட போய் மோதி நான் எங்க கெட்டு போட, ஒன்றும் செய்ய முடியாது. ஆ, 26, 27, 28, 29, 30. ஹாய் சக்கா சேச்சி ஸ்ரீகாந்த், வாங்க வாங்க வாங்க. ஸ்ரீகாந்த், நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? நீங்கள் எப்படி இருக்கீங்க? நைட்டு வரேன் லைவ்ல.
அம்மா அப்பாடி, நான் லைவ்லாம் நான் பார்க்கவே
நான் ஒரு நாள் கூட பார்க்க முடியல. பாய் பாய். 28, 23, 30 வரப்போகுதுப்பா. ஹாஃப் அன் ஹவர் போடலாம்.
சரி, நான் கிளம்பட்டுமா?
நீங்கள் வந்து மிளகு பொடி இருக்கா?
ம்.
சுடுதண்ணில் போட்டு குடிங்க. குடிக்க மாட்டீங்களா? ஏன் வெந்துருமா?
வெந்து போயிடும் உடம்பு. ரொம்ப சாஃப்டா இருக்குல்ல, வெந்து
நைஸாக இருக்கும் உடம்பு.
வெந்து போயிடும். ரொம்ப ஸ்ட்ராங்கான உடம்பு கிடையாது.
இதே மாதிரி தான் நந்தினிக்கு விடாத சளி இருமல், வறட்டு இருமல்.
ம், பாவம்.
இப்போ விட்டுருச்சா என்னன்னு தெரியல. ஆ?
யாருக்கு?
சளி விட்டுருச்சா இதுக்கு நந்தினிக்கு?
தெரியலையே.
ஆ. பாய் போட்டாங்க. 28.
ஓகே.
நல்லா கூட்டி கீட்டி நீட்டாக வை வீட்டை.
இந்த இப்போ கூட்டம்.
இந்த இந்த சேருக்குள்ள ஃபஸ்ட்டு எடுத்து நீட்டாக அங்கே ரெண்டு சேரை போட்டோமா, பாய் விரிச்சோமா, தலானில அப்படி எடுத்து வச்சோமா, நீட்டாக வச்சு.
ஆமாம். ஆ, அப்புறம் மடிச்சு உள்ளே வைக்கணும்.
ம்.
ஆ சரிப்பா. நைட்டு வரீங்களா லைவுக்கு? சரி.
தள்ளு.
கிளம்புறேன் நான்.
ஆ.
8 மணிக்கு பாப்பா விட்டுருவாங்க.
ம்.
8 மணி
ஆ,
ஆமாம். இந்த முடி எப்படி ஈரெல்லாம் எடுக்கிறது?
வந்துட்டுனே.
அடுத்து வாங்க, ஒரு நாளைக்கு வரேன்.
வெள்ளை நான் வந்தால் உட்காந்து.
ஃபோன் பண்ணிட்டு வரேன்.
ஆ
ஃபோன்லாம் பண்ணக்கூடாது.
ம்.
ஆ. ஐயோ,
எப்படின்னு
சீக்கிரட்டா ஓடியாருமா.
பார்த்து பார்த்து
சரத்து கீக்கி பாய். ஆ பாய் பாய் எல்லாருக்கும் நன்றி. 28 29 30 2 நிமிஷம். என்னப்பா பெல் அடிச்சா கூட டக் டக்குன்னு ஓடுது, இது ஓடவே மாட்டுது. சரக்கு ஸ்ரீகாந்த் வாங்க, நைட்டுக்கு வாங்க. சரிங்களா?
அம்மா, மேக்கப் போட்டுட்டு இந்த பவுடர் இருக்குல்ல, இந்த பவுடர் கொஞ்சோண்டு வச்சிருக்கேன்.
சரி, அதெல்லாம் போடக்கூடாது. ஒருத்தவங்க போடுறோம். இது வேணா போட்டுக்கோ.
சரி.
ஐயோ, ஐயோ,
இதை எதுக்கு வாங்குறீங்க?
நான் எங்கே வாங்கினேன்? எனக்கு கொடுத்தாங்க. எங்கள் சித்தி கொடுத்துச்சு.
போயிட்டு
எங்கள் சித்தி கொடுத்துச்சு. மொதல் வீட்டுக்காரங்க.
மிச்சாண்ட
புதுசு, தேதியெல்லாம் புதுசு.
மிச்சாண்ட
ரொம்ப இருக்கும் போல.
ஆமாம், அவங்களுக்கு இது நிறையா அவங்க அவங்க சொந்தக்காரங்களுக்கு கொடுத்தாங்களாம்.
போங்கம்மா, நான் கொஞ்ச நேரம் வெளியே போறேன்.
ஆ பாய் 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 பாய்.
பாய் பாய்.
இருக்கா வரேன், முடிச்சுட்டு இந்த அவ்வளோதான். ஆ பாய். சரிங்களா? நான் நைட்டுக்கு 10 மணிக்கு வரேன். ஆ.
10 மணிக்கு வரும்.